Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட் இதை பற்றி தான் ரொம்ப ஒரு வைப்ஸான ஒரு அப்டேட் வந்து எனக்கு இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில். அதுவும் நெல்சன் அவர்கள்கிட்டேருந்தே வந்திருக்குனாக்கா அது ரொம்பவே ஸ்பெஷல் அப்படி தான் சொல்லணும். என்னன்னா பிஹைண்ட் வுட்ஸோடைய அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் இப்போ பிஹைண்ட் வுட்ஸோடைய அந்த முக்கியமான ஒரு தருணம் அந்த இடத்துல இப்போ நெல்சன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உட்கார வச்சு பேட்டி எடுக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. ஸோ அதில் யாராவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னாக்கா பிஹைண்ட் வுட்ஸோட யூடியூப் சேனல் போய் பாருங்க. அவர் கொடுத்த அந்த இன்டர்வியூல தெளிவாக சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் அவர்கிட்ட கேட்குறாங்க. ஸோ இப்போ அடுத்தது நீங்கள் என்ன படம் பண்ண போறீங்க? ஜெயிலர் மாரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு சக்ஸஸ் படத்தை கொடுத்து அடுத்தது எந்த படத்தை இயக்க போறீங்க, யாரை வச்சு இயக்க போறீங்க, ஸோ அது என்ன மாதிரியான கதையாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்காங்க. உங்கள் ஃபேன்ஸாக இருக்கட்டும், சினிமா வட்டத்தில் எல்லாருமே ஒரு பெரிய ஹைப் கிரியேட் பண்ணிருக்கு உங்களுடைய அடுத்த ப்ராஜெக்டை பற்றி. அதை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் அந்த இடத்துல சொல்றாரு, இல்லைங்க நான் இப்போதைக்கு ஸ்கிரிப்ட் எழுதின்னு இருக்கேன், ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ் தான், இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன் நான் கதை எழுதவே, அதுக்கே இன்னும் ஒரு சில மாசங்கள் ஆகும். ஸோ அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, ஸோ எல்லாம் முடிச்சுட்டு நான் சொல்றேன் அப்படின்றாங்க. உடனே இவங்க விடலை. ஸோ யாருனாக்கா கேபிஒய் பாலா அவர்கள் தான் வந்து அந்த இடத்துல கேட்குறாரு. அவர் விடாம மறுபடியும் அடுத்த கேள்வி கேட்குறாரு. இல்லை ஜி, இந்த மாதிரி நீங்க மீண்டும் ரஜினி சார் கூட தான் இணைய போறதாக நியூஸ் வந்து எனக்கு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுன்னு தான் சொல்றாங்க, அது உங்க வாயால நாங்கள் கேட்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஏற்கனவே ஒரு சில பேர் சொல்லிட்டாங்க, இருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி இருக்காது இல்லையா, அதனால நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னும் போது, இல்லை ஜி நான் சொல்றது இப்போ சரியா இருக்காது, ஏன்னா என்னுடைய அடுத்த ப்ராஜெக்ட் அது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டா இல்லை வேற ஏதாவது ஒரு படமா, அதெல்லாம் எதுவுமே இப்போ என்னால் ஷியூரா சொல்ல முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் 2ல இருந்து ஒரு 3 மாசம் வெயிட் பண்ணுங்க, இது சம்மந்தமாக அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வரும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துங்க, ஆனா கண்டிப்பா அடுத்த பார்ட் வந்து செமையா பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. சாரி, அடுத்த ப்ராஜெக்ட் வந்து செமையா பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. ஸோ இதுக்கு மேல அவரால் ஓப்பனா சொல்ல முடியாதுன்னு சொல்லுவார். இதே வேற ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் அவர் பண்ற மாதிரி இருந்தாக்கா ஓப்பனா சொல்லிவிடார், நான் தனுஷ் வச்சு பண்றேன், அவரை வச்சு பண்றேன், ஜெயம் ரவி வச்சு பண்றேன் அப்படின்னு அவர் ஓப்பனா சொல்லிடலாம். ரஜினி சாருக்காக அவர் கதை எழுத உட்காந்துருக்காரு. சன் பிக்சர்ஸோடைய உத்தரவின் பேர்ல அவர் இதெல்லாம் செய்யறாருன்னும் போது கண்டிப்பா அவரால் அதை தாண்டி எதுவுமே செய்ய முடியாது, சொல்லவும் முடியாது. 2-3 மாசம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு அப்டேட் வரும் அப்படின்னா இதுல இருந்து உங்களுக்கு நல்லா தெளிவா தெரியணும். ஒன்ஸ் இங்க லோகேஷ் கனகராஜ் படத்தோடைய ஷூட்டிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு பிறகு பட பூஜைலாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் அநேகமாக நம்ம வந்து ஒரு ஜூன் ஜூலைல நம்ம கண்டிப்பா இந்த படத்தோடைய அப்டேட்டை நம்ம எதிர்பார்க்கலாம், இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே மிர்னா மேடம் சொல்லிட்டாங்க, இவர் வந்து ஜெயிலர் 2க்காக தான் அந்த ப்ராஜெக்டுக்காக தான் அவர் வந்து ஒர்க் பண்ணியிருந்தாரு, கதை எழுத ஆரம்பிச்சிட்டாரு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இவரோட பேச்சும் கிட்டத்தட்ட அது வந்து உறுதிப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. ஸோ நமக்கு ஜெயிலர் செகண்ட் பார்ட் வரப்போறது உறுதியாயிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படிதான் எனக்கு தெரியுது.